அந்த ஏவல் வந்தால் உயிரே போயிடும். பௌர்ணமி அமாவாசை டைமில் மட்டும்தான் அந்த ஏவல் இருக்கா இல்லைன்னது கண்டுபிடிக்க முடியும். 100% அம்மா இந்த ஏவல்னால் வந்து அவங்களுக்கு மட்டுமே இல்லை, அவங்க வீட்டில் எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குது. எதுக்குன்னா நம்ம தாத்தா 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 காலத்துல இருந்து 11 தலைமுறையாக நம்ம இந்த ஜோதிட நிலையத்தில் வந்து நமக்கு அவகாசம் வந்து நம்ம பாரம்பரியமாகவும் வருதம்மா.
என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க?
சொல்லிக்கிட்டே போனால் ஒரு பிரச்சனை இல்லைம்மா. எல்லா பிரச்சனத்துக்கு நம்ம இடத்துல வந்து அற்புதமான ஜோதிடம் అనేది நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்மா. வீட்டில் பைசா இருக்காது, அப்புறம் வந்து புருஷனு பொண்டாட்டி பிரச்சனை, குழந்தை இல்லாத இந்த நிறைய பேர் வந்து என்னென்னா பொறாமை, லவ் பண்ணி கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறமா கட்டாயி அந்த மாதிரி மறுபடியும் வந்துட்டு இந்த இடத்துல எல்லாருக்கும் நான் சொன்னால் கண்டிப்பாக பலிக்குது, எல்லாம் சந்தோஷமாக.
எத்தனை நாள்ல இதுக்கான தீர்வுகள்லாம் உங்ககிட்ட வந்தா கிடைக்குது?
இந்த பில்லி சூன்யத்துக்கு வந்து ஒரு 9 நாள் பூஜை போதும்.
இப்ப நம்ம வீட்ல ஒரு துஷ்ட சக்திகள் இருக்கு அப்படின்னா எதை வச்சு நம்ம அதை உணருது?
இந்த சேவினி இருந்தால் இந்த பக்கவாதம் வந்து இந்த கை, ஒரு கை ஒரு காலு, வாயில பேச்சு வராது. வெத்தல்ல மை போட்டு பார்த்துட்டு பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. காலையை வந்து 3:30 4 மணிக்குள்ள வெத்தல்ல மை போட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு பரிகாரம் எல்லாம் சொல்றது உண்டம்மா.
இப்ப யார் நமக்கு செய்வினை செஞ்சாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியுமா இதுல?
100% கண்டுபிடிக்க முடியும், ஆனால் சொல்லக்கூடாது. பாம்புக்கு வந்து பல்லல்ல விஷயம் இருக்கும், புரியுதம்மா? தேளுக்கு வந்து வாலுல விஷயம் இருக்கும், மனிதனுக்கு கண்ணில் விஷயம்.
முக்கியமா கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்ககிட்ட இருக்கு.
ஆமாம், 100% அம்மா. இந்த கடனு கூட சேம் அதே மாதிரி தான். ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்ச பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருதேவோ நமோ நமஹ நமோ நமஹ நமோ நமஹ. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர பரபராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவிலோக மாதலோக கலன பரமேஸ்வரி வீஸ்வரி ஆதிசக்தி பராசக்தி கஞ்சி காமாட்சாய நமஹ மதுரை மீனாட்சி நமஹ காசி விசாலாட்சி நமஹ சர்வமங்களனே சர்வதேவ கருமாரி அம்மா அனுகிரகம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சர்வே ஜனா சுகினோ பவந்து. விஜயம் சர்வம் ஜெயம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவரு ஜோதிடர் ஸ்ரீ கே ஐயப்பராஜு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
சார், ஆரம்பமாவே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, உங்களை பத்தின அறிமுகம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு நல்லா இருக்கும். உங்களை பத்தின அறிமுகம் கொஞ்சம் சொல்றீங்களா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்னோட பேர் ஸ்ரீ கே ஐயப்பராஜ் அம்மா. நம்ம சொந்த ஊர் வந்து பத்ராச்சலம். நானும் சென்னை திருவேற்காடு வந்து ஒரு 20 வருஷம் ஆகுதம்மா.
இப்போ இதை நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்ல உங்களுடைய முன்னோர்கள் எல்லாமே ஆரம்பிச்சு வச்சதா சார்?
அம்மா, இது வந்து நம்ம வந்து இப்போ வந்தது இல்லைம்மா. நம்ம தாத்தா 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 காலத்துலேருந்து 11 தலைமுறையாக நம்ம இந்த ஜோதிட நிலையத்தில் வந்து நமக்கு அவகாசம் வந்து நம்ம பாரம்பரியமாகவும் வருதம்மா.
என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க?
அம்மா, நாங்கள் வந்து இந்த கல்யாண தோஷமும், அப்புறம் வந்து குழந்தை இல்லாத ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுவாங்க, அப்புறம் வந்து உத்தியோகமும் சொல்லிக்கிட்டே போனால் ஒரு பிரச்சனை இல்லைம்மா. எல்லா பிரச்சனத்துக்கு நம்ம இடத்துல வந்து அற்புதமான ஜோதிடம் అనేది நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்மா.
நீங்க எப்பத்துல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க?
நானும் சின்ன வயசுலேருந்து நான் இந்த ஜோதிடத்தில் வந்து ஜோதிடம் வந்து இந்த சின்ன வயசுல தான் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கேம்மா.
அதிகபட்சமா மக்கள் எந்த பிரச்சனைக்காக உங்களை தேடி இங்க வந்துட்டு இருக்காங்க?
அதிகமாக வந்து இந்த பில்லி சூனியத்தினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க மக்கள். அவங்க வாழ்க்கையில் வந்து நிறையா பிரச்சனையோட சந்தோஷம் இல்லாத, பைசா சம்பாதிச்சு வீட்டில் வச்சாலும் வீட்டில் பைசா இருக்காது. அப்புறம் வந்து புருஷனு பொண்டாட்டி பிரச்சனை, குழந்தை இல்லாத, இந்த நிறையா பேர் வந்து என்னென்னா பொறாமை. ஒரு ஆள் நல்லா இருந்தால் ஒரு ஆளுக்கு பிடிக்காது. அதனால ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இந்த பில்லி சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறையா பேர் இந்த இடத்துல வருவாங்க. அவங்களுக்கு நம்ம தேவி கருமாரி அம்மா பூஜையில் பண்ணிவிட்டு வெத்தலை மொய் போட்டுட்டு நம்ம தாத்தா கொடுத்தா ஒரு நம்ம பூஜை అనేది நம்ம என்னென்ன பண்ணோம் అనేది அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டா பரிகாரம் பண்ணால் எல்லாம் சரியாகுதம்மா. லவ் பண்ணி கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறமா கட்டாகி அந்த மாதிரி மறுபடியும் வந்துட்டு இந்த இடத்துல எல்லாருக்கும் நான் சொன்னால் கண்டிப்பாக பழுக்குது, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்கம்மா.
எத்தனை நாளா இதுக்கான தீர்வுகள்லாம் உங்ககிட்ட வந்தா கிடைக்குது?
இந்த பில்லி சூனியத்துக்கு வந்து ஒரு 9 நாள் பூஜை போதும். இந்த 9 நாள் வெத்தலை மை போட்டுட்டு அதுக்கு பூஜையில் சமஸ்ய என்ன இருக்குనేది பிரச்சனை என்ன எனக்கு கண்டுபிடிச்சிட்டு அது 9 நாளில் நம்ம இந்த பில்லி சூன்யம் பிரச்சனை இருந்தால் 9 நாளில் தீர்த்து கொடுக்குறது உண்டம்மா.
ஓகே. உங்ககிட்ட வந்து கொஞ்ச நாள்ல சரியான ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான உண்மையான சம்பவங்கள் இருந்தா எங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
அம்மா, இப்போது நானும் சொல்லணும் தான் ஆசை இருக்குது. ஆனால் நிறையா பேர் வந்து அவங்க சொல்லும் போது வந்து ஒரு திருப்தி இருக்கும், அவங்க சொன்னால் தான் திருப்தி இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்குறதுனால நானே சொல்கிறேன்.
ம்.
நிறையா பேர் வந்து இங்கே வந்து ரொம்ப கஷ்டத்தினால வருவாங்க. சுவாமி, எங்களுக்கு வந்து பில்லி சூன்யத்தினால வந்து யாரோ பண்ணதுனால வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வீட்டில் வந்து பிரச்சனைகள் ஆகி சந்தோஷம் இல்லாத இருக்கும்போது உன்னோட நிகழ்ச்சி வந்து நம்ம பார்த்துருக்குறோம், அதனால தான் இங்கே வந்திருக்கிறோம் சுவாமி అని வந்துட்டு அவங்களுக்கு நான் சொன்னபடி பூஜை பரிகாரம் சொல்லிட்டு அவங்க இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறாங்கம்மா.
இப்போ நம்ம வீட்ல ஒரு துஷ்ட சக்திகள் இருக்கு அப்படின்னா எதை வச்சு நம்ம அதை உணருது?
துஷ்டசக்தி இருந்தால் வைப்ரேஷன் வந்து அவங்களுக்கு தெரியும், பட் நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
அந்த மாதிரி சமயத்துல நம்ம எந்த மாதிரியான சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிக்கிறது ஐயா?
அது வந்து வீட்டில் வந்து நைட்டில் தூக்கம் சரியாக வராது, கனவு வரும். நைட்டில் வந்து ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்டுன்னா ஏதோ வீட்டில் யாரோ இறந்து போன மாதிரி, இல்லைன்னா வீட்டில் வந்து இந்த பல்லி சத்தம் சொல்லுவாங்களம்மா,
ம்.
பல்லி சத்தம் கூட கேட்கும். அது அதிகமாக கேட்கறது, வீட்டில் பூனை சுற்றுறது, அப்புறம் வந்து வெளியில் போகும்போது காக்கா காக்கா மேலே சுற்றுறது, இந்த மாதிரி சிம்டம் தெரியும் அம்மா.
ம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு ஐயா?
இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து இப்போது நம்ம வந்து நம்ம தாத்தா கொடுத்த ஒரு ஜோதிட முறையில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஜோதிடம் இருக்குது நம்மளுக்கு. இதுக்கெல்லாம் வந்து இந்த பில்லு சூனியத்துக்கு 9 நாள் பூஜை உண்டு. நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் கோயிலுக்கு போய் ஒரு 10 ஒரு 11 நாள் கோயிலுக்கு போய், இல்லை 3 சனிக்கிழமை 3 வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் நான் சொன்ன பரிகாரம் செஞ்சால் அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அது செஞ்சு நிறைய பேர் கூட சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம தாத்தா கொடுத்த முறையில் தான் நான் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கேம்மா.
ஐயா, துஷ்ட சக்திகளை பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்ப சேவினை யாராச்சும் நம்ம குடும்பத்துக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாம்மா. சேவினி வந்து அது உடனே தெரியாது. சப்போஸ் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதுக்குன்னா அவங்கனால கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நம்ம மாதிரி சாமி கிட்ட தான் அது வைப்ரேஷன் தெரியும். ஆனாலும் நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், நிறையா பேருக்கு வந்து தலை வலி இருக்கும். தலை வலிக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த பக்கவாதம் சொல்லுவாங்க. இந்த சேவினி இருந்தால் இந்த பக்கவாதம் வந்து இந்த கை, ஒரு கை ஒரு காலு, வாயில பேச்சு வராது. அப்புறம் வந்து எத்தனோ டாக்டர்கிட்ட போனாலும் இவர் உடம்புக்குள்ளே வந்த பிரச்சனை இல்லை இது. நிறையா ட்ரீட்மெண்ட்டு ஸ்கேனிங்கு நிறையா போட்டாலும் நிறையா எடுத்தாலும் கூட அதில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படி நம்ம இடத்துக்கு வந்தால் அது பிலிசூனியமா இல்லை உடம்புக்குள்ளே வந்த வியாதியா அது 100% கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு எந்த மாதிரியான தீர்வுகள் ஐயா?
அதுக்கு வந்து அம்மா இந்த 9 நாள் அதுக்கு பூஜைலாம் இருக்கும் அம்மா. அது வந்து வெத்தலில் மை போட்டு பார்த்துட்டு பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. காலை வந்து 3:30 4 மணிக்குள்ளே இந்த மாதிரி வெடிக்காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தம்ல வந்து வெத்தலை மை போட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு பரிகாரம் எல்லாம் சொல்கிறது உண்டம்மா.
இப்ப யார் நமக்கு செய்வினை செஞ்சாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியுமா ஐயா இதுல?
100% கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சொல்லக்கூடாது.
ஓகே,
எது இருந்தாலும் அது பிரச்சனை வந்து நிவர்த்தி பண்ணும். நிவர்த்தி பண்ணாதான் உண்டு. எதுக்குன்னா நான் சொன்னால் அவங்க வந்து இவர் தான் சொன்னாங்க ஆனால் இது இருக்கும். அப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை வரும்.
பிரச்சனை
அதனால தான் நான் வந்து கண்டுபிடிச்சாலும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தீர்த்து கொடுக்க முடியும்.
அவங்க எதுக்காக வைக்கிறாங்க அதுக்கான ரீசன்ஸ்லாம் கண்டுபிடிக்க முடியுமா?
நிறையா பேருக்கு ரீசன் இருக்கும் அம்மா. எதுக்குன்னா இப்போ நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன். ரீசன் என்னென்னா அவங்க நல்லா இருக்கக்கூடாது, ஒரு ஆள் ஒரு ஆளும் வந்து நல்லா இருக்கக்கூடாது, இந்த உலகத்தில் வந்து சந்தோஷம் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்காச்சி பொறாமைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து திருஷ்டி கூட இருக்கும். எதுக்குன்னா கண் பார்வை வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதம். பாம்புக்கு வந்து பல்லல்ல விஷயம் இருக்கும், புரியுதம்மா? தேளுக்கு வந்து வாலில் விஷயம் இருக்கும், மனிதனுக்கு கண்ணில் விஷயம். அதனால ஒரு ஒரு ஆள் வந்து முன்னாடி போய் நல்லா சந்தோஷமாக வீடு கட்டிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷம் இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காம இந்த சேவினை வைக்கிறது, பூஜை பண்ணுறது, கெட்ட பூஜை செய்கிறது, அவங்க வாழ்க்கையில் சுகமும் சந்தோஷம் மனுஷாந்தி எல்லாம் இறந்து போகிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு అనేది பண்ணுவாங்கம்மா.
இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் தாண்டி ஏவல்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் தாயே.
அப்படின்னா என்ன?
ஏவல் అనేది அது சாதாரணமானது இல்லை. அந்த ஏவல் வந்தால் உயிரே போயிடும். நானும் எத்தனை பேருன்னு பார்த்துருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது நேராக வந்து சந்தித்து பேசினா அதுக்கு என்னென்ன வழிபாடு இருக்கோ, என்னென்ன பரிகாரம் பண்ணணுமோ அது கூட நானும் அவங்களுக்கு சொல்லுவேன்.
இந்த ஏவலுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும்?
ஏவல் అనేది அது கூட பிலிசூனியத்தோட பெருசு, புரியுதம்மா? நிறைய பேருக்கு வந்து இது பிலிசூனியமா இது ஏவல் అనేది கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் அதில் டிஃபரன்ஸ் இருக்கும். ஏவல் வந்தால் உயிரே போயிடும், பிலிசூனியம் இருந்தால் உயிர் காப்பாற்றலாம். ஆனால் தேவி சக்தி முன்னாடி தீய சக்தி வந்து ஒரு டைமில் வேலை செய்யும், ஒரு டைமில் வேலை செய்யாது. அதனால தான் இதுக்கு கூட ஒரு வழிபாடு இருக்குது.
இப்ப ஏவல்னால வந்து உயிரே போகும்ன்ற அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கும் போது அதை நம்ம எப்படி ஐயா கண்டுபிடிக்கிறது ஆக்சுவலி?
ஆமாம், அதுக்கு வழி இருக்கம்மா. அது வந்து அமாவாசையா பௌர்ணமி டைமில் அவங்க பேர் மேலே வந்து வெத்தலை மை போட்டு பார்த்தா அது கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த பௌர்ணமி அமாவாசை டைமில் மட்டும்தான் அந்த ஏவல் இருக்கா இல்லைன்னது கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே, அதுக்கு எத்தனை நாள்ல தீர்வுகள் இங்க கிடைக்கும்?
அதுக்கு ஒரு 21 நாளுக்கு பூஜை பண்ணி அந்த ஏவல் అనేది சரி பண்ண முடியும் அம்மா. அதுக்கு தகடு தாயத்து எல்லாமே பண்ணி கொடுக்க முடியும். ஆனாலும் அவங்க வந்து இந்த ஏவல் நாள் வந்து ரொம்ப பாதிச்சு பாதிச்சு உடம்பெல்லாம் கெட்டு போய் வீட்டில் மனுஷாந்தி போய் எல்லாமே உயிர் போகிறதா இது இருக்கும்.
ஏவல் பிரச்சனையால பாதிக்கப்பட்டு யாராச்சும் இங்க வந்திருக்காங்களா?
நிறையா பேர் வந்துருக்காங்கம்மா, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நான் வந்து நிறைய பேர்னு பார்த்துருக்கேன். நிறைய பேர் உயிர் கூட காப்பாற்றிருக்கேன் நான். சாதாரணமான பிரச்சனை இல்லை. இந்த உலகத்தில் வந்து நார்மல் பிரச்சனைலாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஏவல் பிரச்சனை வரவே கூடாது. வந்தால் வந்து அதுக்கு தீர்வே கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் தேவி கொடுத்த ஒரு வரத்தினால நம்ம தாத்தா தாத்தா காலத்துலேருந்து நம்ம ஒரு பூஜை முறையிலனால அதை நம்ம கற்றுக்கிட்டு நம்ம பண்ணுறது உண்டம்மா. எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இந்த ஏவல்னால உயிர் பலி போகும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம் தாயி,
அது அவங்க ஒருத்தரோட போயிருமா, இல்ல அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல அடுத்தடுத்து யாருக்காச்சும் பாதிப்புகளை காட்டுமா?
100% அம்மா. இந்த ஏவல் நாள் வந்து அவங்களுக்கு மட்டுமே இல்லை, அவங்க வீட்டில் எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும். எதுக்குன்னா அக்கா தங்காச்சி, அண்ணான் தம்பி, ரத்தம் வந்து பிளட் అనేది ஒன்று தான். ஏவல் అనేది 100% ஒரு ஆள் மேலிருந்து ஒரு ஆள் மேலுக்கு அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஐயா, இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா இந்த பணம் தான். இந்த பணத்தால நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதுக்கு உங்ககிட்ட எந்த மாதிரியான தீர்வுகள் இருக்கு? ஒரு குடும்பம் கஷ்டத்துல இருக்குன்னா அந்த குடும்பம் அந்த கஷ்டத்துல இருந்து வெளில வரதுக்கா இருக்கட்டும், மத்தபடி அந்த பண கஷ்டத்துல இருந்து கடனை அடைக்கிறதுக்கா இருக்கட்டும், அதுக்கு எந்த மாதிரியான தீர்வுகள் இருக்கு ஐயா?
ஆமாம். இந்த உலகத்தில் வந்து மனிதனுக்கு இம்பார்ட்டண்ட் விஷயம் தான் இப்போ நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அம்மா, இந்த பண பிரச்சனை అనేది ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மனிதனுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் தான் நீங்கள் கேட்குறீங்க. இப்போது பணம் అనేది வந்து இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய பவர். பணம் இல்லைன்னா அவர் எவ்வளோ நல்லா ஆள் இருந்தாலும் அவங்க வந்து மூஞ்சியே பார்க்க மாட்டாங்க. அப்படி இந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து பெரிய பெரிய ஆளெல்லாம் வந்துட்டாங்க. எதுக்குன்னா, சுவாமி நாங்கள் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனாலும் வந்து ஒரு பைசா கூட நிற்கிறது இல்லை, என்ன பண்ணணும் சுவாமின்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம்மா நாங்கள் பரிகாரம் எல்லாம் கூட அதுக்கு லக்ஷ்மி தேவதைக்கு பூஜை பண்ணி அதுக்கு ஒரு 3 வெள்ளிக்கிழம் அவங்களுக்கு நான் சொன்ன படி கேட்டால் அவங்களுக்கெல்லாம் லக்ஷ்மி தங்கி 5 ரூபாய் வருமானம் வந்து 10 ரூபாய் ஆகுது, 10 ரூபாய் வருமானம் வந்து 100 ரூபாய் ஆகுது. அந்த மாதிரி லக்ஷ்மி అనేది தங்கிறதுக்கு லக்ஷ்மி வசீகரண பூஜை అనేది இம்பார்ட்டன்ட் பூஜை ஒரே முறை இருக்கம்மா. அது யாருன்னா கேட்டாலும் அதை நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நிறைய பேருக்கு பண்ணியாச்சு, நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சம்மா. நிறைய பேர் வந்து சொந்த வீடு, சொந்த வாகனம், குழந்தை குட்டியோட சந்தோஷமாக திருப்தியாக இருக்கிறாங்கம்மா.
முக்கியமா கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளில வர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்ககிட்ட இருக்கா?
ஆமாம், 100% அம்மா. இந்த கடனு கூட சேம் அதே மாதிரி தான். தரித்திர தேவத்தை வந்து ஒரு வாட்டி பிடிச்சிட்டா எவ்வளோ பணம் இருந்தாலும் மேலே வர முடியாது. அந்த தரித்திர தேவத்தை போனாதான் அவங்க சின்ன ஆள் இருந்தாலும் பெரிய ஆள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த கடன் பிரச்சனை வேங்கிறதுக்கு கூட அது கூட நிறைய பரிகாரங்கள் எல்லாம் இருக்கம்மா. அந்த பரிகாரங்களெல்லாம் இருக்குது 100%. அதுக்கு ஒலி అనేది நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டு சொன்னால் கண்டிப்பாக பரிகாரம் ஆகுது.
கிட்ட வந்த ஒரு இன்சிடென்ட்டை எங்க கிட்ட ஷேர் பண்ண முடியுமா?
ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க வந்து ஒரு 20 வருஷமாக ரியல் எஸ்டேட் வியாபாரம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சுவாமி எல்லாமே பைசா வருது, பட் வந்து அது வந்து ஏதோ ஒரு முறையில் செலவாகிட்டே இருக்கா சுவாமி, அது என்ன பண்ணணும்னு அது என்ன பண்ணணும்னு தெரியல. நான் எத்தனோ பேர் ஜோசியர்கிட்ட போய் எல்லாம் செலவு பண்ணியாச்சு, ஆனாலும் இதுலேருந்து வெளியே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா சுவாமின்னு அவங்க வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்டாச்சு. நம்ம தாத்தா சொல்லியிருந்தா ஒரு பரிகாரமும் அவங்களுக்கு நானும் பூஜை மூலமாக பண்ணி கொடுத்தாச்சு. அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவங்க தினமும் ஒரு மாதத்துல வந்து 4-5 வாட்டு வந்துட்டு பார்த்துட்டு, சுவாமி சுவாமி இந்தாங்க இந்த பூஜை சாப்பாட்டு, இந்த அம்மாவுக்கு வந்து இந்த பூஜை பொருள் அன்னு கொடுத்துட்டு மாதத்துல வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்கம்மா.
நிறைய விஷயங்களை நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
ஜெய் ஸ்ரீராம். ஓம் நம சிவாயா.